ipl புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்தை பிடித்த 9 அணிகள். ipl தொடக்க சீசனான 2008ல் கோப்பையை வென்ற சேன் வார்னே தலைமையிலான ராஜஸ்தான் ராயல் அணி 14 league போட்டிகளில் 11ல் வெற்றி பெற்று முதலிடத்தை பிடித்திருந்தது. ipl தொடரில் டெல்லி கேபிடல் அணி 2009, 2012, 2021 ஆகிய மூன்று சீசனில் முதலிடத்தை பிடித்துள்ளது. 2009, 2012ல் தலைமையிலும், 2021ல் ரிஷபன் தலைமையிலும் செயல்பட்டது. அதிக முறை ipl தொடரில் முதல் இடத்தை பிடித்தது மும்பை இந்தியன்ஸ் அணி ஆகும். இதுவரை 2010, 2013, 2017, 2019, 2020 ஆகிய ஐந்து சீசனில் மும்பை அணி முதலிடத்தை பிடித்திருக்கிறது. ஜார்ஜ் பெய்லி தலைமையிலான punjab கிங்ஸ் அணி 2014ல் 14 league போட்டியில் 11ல் வென்று முதலிடத்தை பிடித்திருந்தது. சுரேஷ் ரெய்னா தலைமையிலான gujarat லயன்ஸ் அணி 2016ல் 14 league போட்டியில் 18 புள்ளிகளுடன் முதல் இடத்தை பிடித்திருந்தது. ipl 2018 சீசனில் கேன் வில்லியம்சன் தலைமையிலான ஹைதராபாத் அணி 18 புள்ளிகளுடன் சென்னை அணியுடன் சமநிலையில் இருந்தது. நெட் ரன்ரே அடிப்படையில் ஐதராபாத் முதலிடத்தை பிடித்தது. ஹர்திக் பாண்டியா தலைமையிலான gujarat டைட்டன்ஸ் அணி அறிமுகமான முதல் இரண்டு சீசன்களிலும் புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தை பிடித்திருந்தது. ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையிலான kolkata அணி முதன்முறையான இந்த 2024 சீசனில் புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது.